வெளியூர் பயணமா? ரிசர்வேஷன் கிடைக்கலையா? படிக்கட்டு ஏறி இறங்க ரொம்ப சிரமமா இருக்கா? டிராப் டாக்ஸி புக் பண்ணுங்க. ஒரு வழி கட்டணம் மட்டுமே. டிராப் டாக்ஸி, எங்கும் எப்போதும்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய நல்ல ஆட்சியில் நம்முடைய திருநெல்வேலி மாவட்டத்தில் இயங்கி வருகின்ற மாவட்ட தடய அறிவியல் ஆய்வகத்தின் நம்முடைய ஆய்வக மரபணு ஆய்வக பிரிவு 1 இன்று முதல் புதிய கட்டிடத்தில் கிட்டத்தட்ட 9,38,31,000 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டிருக்கின்ற புதிய கட்டிடம் திறந்து இந்த பயன்பாட்டுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதில் கலந்து கொண்டது மகிழ்ச்சியாக இருக்கிறது. நன்றி.
மகளிருக்கு 5000 ரூபாய் அறிவிச்சிருக்காரு முதல்வர். எப்படி பாக்குறீங்க?
நீங்கள் எப்படி அது கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா?
சொல்லுங்க.
நீங்கள் சொல்லுங்கள். உங்கள் இதில் அது எப்படி வேணும்
கொடுத்துக்கிட்டு இருக்கிறது தானே, உங்க மாசம் மாசம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறது, இப்ப சேர்த்து கொடுக்கறதுங்கிறது தேர்தலுக்காக கொடுக்கப்படுதுன்னு எதிர்கட்சிகள் விமர்சனம்.
இல்லை, நீங்கள் பத்திரிகையாளர்களுக்கு உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கணும்ல நாட்டு நடப்புகள். நீங்கள் மாதம் 1000 ரூபா முதல்ல நம்முடைய மாண்புமிகு முதல்வர் தான் அதை வந்து கலைஞர் உரிமை தொகை, அந்த தாய்மார்களுக்கு வந்து அது உரிமை தொகையாக வழங்கப்படும்னு சொல்லி 1,13,00,000 பேர்களுக்கு 2023 செப்டம்பர் அண்ணா பிறந்த தினம் முதல் வழங்கப்பட்டது. பல பேர் விடுபட்டது அப்படின்னோடனே அவங்களுடைய பகுதிக்கே சென்று, கிராம ஊராட்சினா அந்த ஊராட்சிக்கே சென்று மக்களுடன் முதல்வர் என்ற திட்டத்தின் மூலம் மனுக்களை பெற்று தற்போது 1,31,00,000 பேர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ தேர்தல் திடீர்னு வரும். தேர்தல் அறிவிப்பு வந்துட்டுன்னா நீங்கள் யாரையாவது நம்முடைய மாண்புமிகு முதல்வர்னே சொன்ன மாதிரி யாரையாவது விட்டு கோர்ட்டில் போட்டு இது தேர்தல் நடக்க அவங்களுக்கு அந்த பணம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி விடுவீங்க. அது நம்முடைய மாண்புமிகு முதல்வர் ஞானமாக யோசித்து இப்படியெல்லாம் இந்த ஏழைகளை துன்பப்படுத்துவதிலே பல பேருக்கு குறியாக இருக்கிறாங்க. அதனால இந்த ஏழைகள் துன்பப்படக்கூடாதுங்கிறதுக்காக தேர்தல் அறிவித்தாலும் முன்பணமாக அந்த பணங்களை கொடுக்க வேண்டும் என்பதுதான் 3000 ரூபா 3 மாதத்துக்குரிய முன்பணத்தை கொடுத்த முதல்வருக்கு தமிழ்நாடு மக்கள் முழுவதும் மிகுந்த மகிழ்ச்சியும் எழுச்சியோடு நன்றி சொல்லிட்டு இருக்காங்க.
இல்ல, கோடை காலத்தை முன்னிட்டு வந்து கொடுத்ததா சொல்றாங்க. இந்த ஆண்டு மட்டும்தான் கோடை காலம் வந்திருக்கா, இல்ல விஜயின் வருகையினாலதான் வந்து இந்த அறிவிப்பு கிடைச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி தவெக தலைவர் விஜய்
எங்க நாட்டு மக்களை பற்றி நல்லது செய்துக்கிட்டு இருக்க வேண்டிய ஒரு அரசுல நீங்க வந்து விஜய் ஒரு நடிப்பு கற்பனையில நடிக்கிறவங்களை கம்பேர் பண்ணீங்களே, நியாயமா தம்பி? அது அவருக்கும் எதே அவருக்கு கோடை என்னைக்கு வந்தானே, கோடை வந்தானே, மழை பெய்தானே, அவங்களுக்கு என்ன கஷ்டம் நஷ்டம் தெரியும் தம்பி நாட்டு மக்களை பற்றி.
உண்மையிலே அவங்க ஒரு அரசியல்வாதியா இருக்கவங்க சொன்னா ஏழை மக்களுக்கு சரியா யோசித்து சரியான முடிவு எடுத்திருக்கிறார் மாண்புமிகு முதல்வர். இல்லை என்றால் தேர்தல் அறிவித்து விட்டால் தேர்தல் காலத்தில் அவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் கொடுப்பதை தடை செய்து விடுவார்கள் என்பதை முன் யோசனையோடு மாண்புமிகு முதல்வர் கொடுத்திருக்காங்க. இது போக 2000 ரூபாய் ஏன் கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டா, நான் உங்க சார்பாக தான் பல தடவை சொல்லியிருக்கிறேன். மாண்புமிகு பாரத பிரதமர் இப்போ வந்ததுக்கு அப்புறம் 100 நாள் வேலையை நீங்க கிராமத்துல இருந்து பாருங்க, 100 நாள் வேலை கொடுக்கறதில்ல. 50 நாள், 60 நாள், 30 நாள் கொடுக்கறது. அந்த சம்பளத்தை ஒழுங்கா கொடுக்கறது இல்லை. அப்ப இந்த காலகட்டத்தில் இப்போ புதிதாக 100 நாள் வேலையை 125 நாள்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு எந்த ப்ரொசீஜர் என்ன பண்ண போறேன்னு சொல்லலை. இந்த காலகட்டத்தில் அந்த வேலைக்குள்ள பணமும் வராது, வேலையும் கிடையாது, பணமும் கிடையாது. அதெல்லாம் யோசித்து தான் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இது கோடை காலத்துக்கான ஒரு நிவாரணமாக கொடுத்திருக்காங்க. மாண்புமிகு முதல்வர் செய்ததை தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து மக்களும் ஏற்றுக்கொள்கின்றார்கள். நீங்களும் பத்திரிகைகள், ஊடகங்கள் தயவு செய்து ஏழைகளுக்கு கொடுப்பதை பற்றி கமெண்ட் பண்ணாங்க. யாராவது இவ்வளவு பேர் நீங்க இன்னைக்கு போய் 16 லட்சம் கோடி ரூபாய் மாண்புமிகு பாரத பிரதமர் கார்பரேட் நிறுவனத்துக்கு கடன் தள்ளுபடி பண்ணியிருக்கார், நியாயமா? கேளுங்க பாப்போம் யாராவது போய். நீங்க 29 கோடி பேர் இந்தியாவில் 100 நாள் வேலை செய்யக்கூடிய ஆட்கள் 29 கோடி பேருக்கு ஆண்டுக்கு 96,000 ரூபாய், 1 லட்சம் கோடிக்கும் குறைவான பணம் தான். மாண்புமிகு பாரத பிரதமருக்கு கொடுக்க மனம் இல்லையா? நண்பர்களுக்கு 50 பேருக்கு 16 லட்சம் கோடியை கடனை தள்ளுபடி பண்றீங்களே. அப்ப ஏழைகளுக்கு கொடுத்தா உங்களுக்கு என்ன கோபம் வருது எல்லாருக்கும்? ஏன் வரணும் உங்களுக்கு கோபம்? ஏழைகளுக்கு கொடுக்கும்போது, ஏழைகளுக்கு கொடுக்கும்போது என்ன கொடுக்க சொல்லுங்க. அதோட நிற்கல நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் மீண்டும் 200க்கு மேற்பட்ட சட்டமன்ற தொகுதியில் வெற்றி பெற்று இன்றைய முதல்வர் தான் மீண்டும் முதல்வர் ஆவார். முதல் கையெழுத்தே 2000 ரூபாயாக அதை உயர்த்தி ஏழைகளுக்கு கொடுப்பார். நன்றி, வணக்கம்.
இந்த ஏடிஎம்கே ஆர்ப்பாட்டம் பண்றாங்களா?
பீகார்ல 10,000
ஏடிஎம்கே வந்து இதே காரணத்தை சொல்லி அவங்க இன்னைக்கு ஆர்ப்பாட்டம்.
அவங்களுக்கு ஏழைகளை சேர்ந்த இடம் எப்படி இடம்?
இந்த இதே இந்த 100 நாள் வேலை அது நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் சரியா இது பண்ணல அப்படியே அந்த மாதிரி குற்றச்சாட்டு.
ஏங்க 125 நாள்லயே அறிவிச்சவர் அதுக்குள்ள பணமும் கொடுக்கல.
அதான் இன்னைக்கு.
அது என்ன?
உள்ளாட்சி அமைப்புகள் பூராமே இப்ப திராவிட முன்னேற்ற கழகம் கையில தான் இருக்கு தமிழகத்துல. அவங்க தான் வேலையை கொடுக்குறாங்க. வேலையை கொடுக்கறதுல இன்னும் 30 நாள் 40 நாள் கொடுக்குறது அவங்களோட தவறு அப்படின்னு சொல்லாம எப்படி அது மத்திய அரசுடைய தவறுன்னு சொல்றது சரிதானா?
100% நீங்க சரியான கேள்வி, மக்களுக்கு விளக்கத்துக்கு சரியா சொல்லியிருக்கீங்க. இதுவரை அதாவது மாண்புமிகு மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருந்த காலத்தில், மறைந்த தலைவர் கலைஞர் இருந்த காலத்தில் மாண்புமிகு நம்முடைய சோனியா அம்மா ஆலோசனையை பெற்று அன்னைக்கு என்ன செய்தாங்க, 100 நாள் வேலை கண்டிப்பாக கொடுக்கணும், வேலை உறுதி திட்டம்னு சொல்லி தந்தாங்க. வேலை கிடைக்கலன்னா அவங்களுக்கு என்ன செய்யணும்?
நிதியை கொடுக்கணும், உறுதியாட்டு அவங்களுக்கு அந்த 100 நாள் வேலைக்குள்ளதை கொடுக்கணும். எப்போ இந்த பிரச்சனை ஆரம்பிக்கு? 2014 பாரத பிரதமர் என்னைக்கு வந்தாங்களோ ஆட்சிக்கு, அந்த நாள் முதல் அவங்க வந்து சரியான நிதியை தரல, வேலை செய்கிறவங்களுக்கு அந்த வேலையை சரியாக கொடுப்பதில்லை. 100 நாள் வேலையை 50 நாள் 60 நாளுங்கிறது. 10,000 கோடி ரூபா தந்தா ஓரளவுக்கு 100 நாள் வேலை கொடுக்கலான்னா அந்த பணத்தை குறைச்சி குறைச்சி வந்து இப்போ 125 நாள் வேலை தருவேன், 10,000 கோடிக்கு பதிலாக 12,500 கோடி தரணும்ல, 6,000 கோடி ரூபா தரேன்னா இது நியாயமானு தான் நீங்கள் தான் கேட்கணும். அப்போ பாரத பிரதமர் மகாத்மா காந்தியை அன்னைக்கு சுதந்திரத்தை பெற்று தந்ததை மகாத்மா காந்தியை எல்லோரும் ஜாதி சமயம் இனத்துக்கு அப்பால் பட்டு முஸ்லீம், ஹிந்து, கிறிஸ்தவர்கள், சீக்கியர்கள் எல்லாரும் ஒற்றுமையா இருக்குன்னு ஒரு வார்த்தை தானே சொன்னாரு மகாத்மா காந்தி. அதுக்கு இந்த RSS கூட்டம் இவ்வளவு பெரிய சதி செய்து அவர் கோட்சையை விட்டு 10 வருஷம் ட்ரைனிங் கொடுத்து கொல்ல விட்டியல. என்ன அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த ரத்த வெறி என்ன தீரலையா? அவர் பேர் வரைக்கும் நீக்கிறீங்களே. இப்போ அந்த ரத்த வெறி என்ன அடங்கலையாங்க உங்களுக்கு? நீங்க உங்க நோக்கத்தை பாருங்க. இந்தியா முழுதும் மாண்புமிகு பாரத பிரதமரும் அவங்க கட்சியும் எங்க வந்தாலாவது கலகத்தை தவிர வேற ஏதாவது பண்ணதுக்கு முயற்சி பண்றாங்களா சொல்லுங்களா? அந்த கட்சி, அந்த கட்சியில இருக்கவங்க மதம் சார்ந்தோ ஜாதி சார்ந்தோ கலகத்தை தவிர வேற எந்த முயற்சியாவது மக்களை பற்றி சிந்திக்காங்களா? இல்லையே. அப்போ மக்கள் பிரச்சனையை பேசுறவங்கள பார்லிமெண்ட்ல பேச விட மாட்டேங்கல. நேற்று கூட நம்முடைய மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் பேசுனதுக்கு அவங்க, அதாவது இப்படி நம்முடைய மாண்புமிகு தமிழக நம்முடைய பாராளுமன்ற எதிர்கட்சி தலைவர் என்ன குற்றமா தேச விரோத செயல் பேசுனாங்க சொல்லுங்களா?
எம்பிக்களை விட்டு சபாநாயகர் அறையெல்லாம் முற்றுகையிடுறதுங்கிறது சரியான ஒரு நாகரிகமான செயலாது. அது தொடர்பான வீடியோலாம் நேற்று வெளியிட்டிருக்காரு, கிரண் ரிஜிஜு வெளியிட்டிருக்காரு. பிரதமரோட இருக்கையை சுற்றி நின்று ஒரு பெண் எம்பிக்கள் நின்று கோஷம் போடுதாங்க. குறிப்பாக தமிழக எம்பிக்கள் 2-3 பேர் அதில் இருக்காங்க. அது அவங்க செய்யக்கூடிய செயல்கள் அப்படிங்கிறது, அது ஆடியோ இல்லைன்னா கூட அவங்க செய்யக்கூடிய செயல்கள் அப்படிங்கிறது சரியானதாக பார்க்கப்படுதா?
இதே வீடியோவும் எடுங்க. 2014க்கு முன்னால அண்ணா ஹசாரேன்னு ஒருத்தர் படுத்து கிடந்தாரு, அந்த வீடியோவையும் எடுத்து பாருங்க. அப்போ பார்லிமெண்ட் எப்படி நடந்துன்னு ரெண்டையும் ஒப்பிட்டு எங்க போடுங்க, உங்க தொலைக்காட்சியில போட்டு, இது பாரத பிரதமர் ஆவதற்கு முன்னால் நாடாளுமன்றத்தினுடைய நிலைப்பாடு, இன்னைக்கு இந்த நிலைப்பாடு போட்டு ஒரு கம்பாரிசன் கொடுங்க, நாட்டு மக்களுக்கு அழகா தெரியும்.
ராகுல் காந்தி அவர்களை தகுதி நீக்கம் செய்வதற்கான ஒரு நோட்டீஸை வந்து இஷ்யூ பண்ணியிருக்கிறாங்க. அந்த நடவடிக்கை எடுக்கிறாங்க.
எம்பி கொடுத்துருக்காரு.
வாழ்நாள் பூரா
நோட்டீஸும் கொடுத்துருக்காங்களா?
இல்ல எம்பி கொடுத்துருக்காங்க.
ஒரு தனிநபர் மசோதா ஒரு பாரதிய ஜனதா எம்பி கொண்டு வந்திருக்காங்க.
தனிநபர்.
இவன் நீங்க பத்திரிகைகள் தான் அதுக்கு விளக்கம் கொடுக்கணும். பார்லிமெண்ட்ல ஒரு ஒரு விஷயத்த எடுத்து பேசுறாரு ராகுல் காந்தி. என்ன விஷயம்? விவசாயிகள் நிறைந்த நாடு இந்தியா. 48 முதல் 54% பேர் விவசாய தொழிலை நம்பி இந்தியாவில் வாழ்றாங்க. ஏற்கனவே விளை பொருளுக்கு விலை இல்லை. இந்த சூழல்ல அமெரிக்காவிலிருந்து தங்கு தடையின்றி விவசாய பொருட்கள், உற்பத்தி பொருட்கள் 0% இறக்குமதி வரியில இந்தியா முழுதும் விற்பதற்கு அனுமதி கொடுத்திருக்காங்க. அது ஏன் கொடுத்தீங்கன்னு யார் கேட்கா? மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் நாடாளுமன்றத்தில் கேட்காங்க. இதுல என்ன தேச விரோதம் இருக்குன்னு நீங்க சொல்லுங்க. இது தேச விரோதமா விரோதமா இல்லைன்னு நீங்க தான் சொல்லணும். ஒரு இறையாண்மை உள்ள இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு ஆட்சி செய்த இந்தியாவினுடைய ஒரு பிரதமர் அமெரிக்கா சொல்ற இடத்துல ரஷ்யாவில் ஆயில் வாங்கக்கூடாது. அமெரிக்கா சொல்றதுக்கு யார், அவருக்கு என்ன ரைட் இருக்கு? வெனிசுலா ஆயில் தான் வாங்கணும், அவருக்கு என்ன ரைட் இருக்கு? நீங்க வந்து வருஷத்துக்கு ஒரு 5 ஆண்டு காலத்துக்குள்ள 45 லட்சம் கோடி ரூபாய்க்கு என்கிட்ட வர்த்தகம் பண்ணணும். நீங்க யார் ஐயா சொல்றதுக்கு? உலகத்துல எந்த நாடும் என் இந்தியாவை சொல்றதுக்கு அடக்கிறதுக்கு யாரு? ஆகவேதான் சொல்றாங்க பாரத் மாதா கி ஜெய் அப்படி சொல்லிட்டு பாரத் மாதாவை கொண்டு ட்ரம்ப்கிட்ட கொடுத்துட்டேல, அதானே கேட்காங்க. இதுல என்ன தேச விரோதம் இருக்கு சொல்லுங்க நீங்க. யார் செய்தது தேச விரோதம்? இந்திய விவசாயிகளை நசுக்குகின்ற அழிக்கின்ற ஒரு செயலை நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் செய்கிறத பாராளுமன்ற எதிர்க்கட்சி தலைவர் கேட்காங்க. இதை நீங்க தேச விரோதம்னு ஒரு பாரதிய ஜனதா கட்சி எம்பி பண்ணா நீங்க பத்திரிகைகள் தான் சொல்லணும் யார் தேச விரோதம்னு சொல்லி. இந்திய திருநாட்டை நான் எங்க என்ன வாங்குவேன், நான் எந்த பொருளை இறக்குமதி பண்ணுவேன், எந்த பொருளை ஏற்றுமதி பண்ணுவேன்னு பிரதமர், அமைச்சரவை, நாடாளுமன்றம், நாடாளுமன்ற மேலவைக்குத்தான் முழு உரிமை இருக்கு. மக்கள் பிரதிநிதிகள் நீங்க யாருக்கிட்டையும் கேட்காம அதானி மேல ஒரு வழக்கு இருக்கு அமெரிக்காவில. அதானி மேல இருக்கக்கூடிய வழக்க அதானியை காப்பாத்துறதுக்காக நீங்க 140 கோடி மக்களை காவு கொடுக்கணுமா? அப்ப அதை கேட்டா தேச விரோதமா? அப்ப நான் இப்ப கேட்கேன், நான் ஒரு அரசியல்வாதி, நான் தினமும் பத்திரிகை படிக்கிறேன், நடப்ப கேட்கேன், நான் தேச விரோதியா? இது என்ன நியாயங்க? நீங்க தானே சொல்லணும் இதை. ஆகவேதான் நான் சொல்றேன், அதானியை காப்பாற்றுவதற்காக இந்திய திருநாட்டை மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் அமெரிக்கா ட்ரம்பிடம் அடகு வைத்து விட்டார்கள். இவருடைய இயலாமை, பலவீனம், எதிர்த்து கேட்க திராணி இல்லை. சைனா சொல்லிச்சு, சைனாவுக்கு 100% வரின்னு ட்ரம்ப் சொன்னாரு. அடுத்த வார்த்தை ஜி ஜின்பிங் சைனா அதிபர் சொன்னாரு, அதே 100% வரியை நீங்க இறக்குமதி பண்ண பொருளுக்கும் கொடுப்பேன்னாரு. இதுவரை நம்ம கேட்டிருக்கோமா? அப்படி 0% இறக்குமதி பண்றாரு. 0% நீ என் பொருளை வாங்கினாதான் நான் இதுக்கு ஏற்றுக்கிடுவேன்னு கூட சொல்ல முடியலையா?
என்னங்க நீங்க ஜிஎஸ்டி வரிய 40% பிறகு அதை 18 குறைத்த மாண்புமிகு பாரதவருக்கு நன்றின்னு கட்டி பிடிப்பலா? இது என்ன அநியாயம் நடக்கு நாட்டில்? யாருமே கேட்க முடியாதா? அதனால நேற்று நாடாளுமன்றத்தில் ராகுல் காந்தி மக்களுக்காக, விவசாயிகளுக்காக 140 கோடி இந்திய மக்களுக்காக அவர் கோரிக்கை வச்சிருக்கிறாரு. அது பேசியிருக்கிறார் நாடாளுமன்றத்தில். அதை தேச விரோதம் என்று சொல்கிறவர்கள் தான் அவர்கள் தான், நாங்கள் தான் இந்த தேசத்தை தேசியவாதிகள், நாங்கள் தான் இந்த நாட்டை பாதுகாக்கங்கிறவங்க வித்துக்கிட்டு இருக்காங்க. அது பெரிய தப்பு. இதை நீங்கள் பத்திரிகைகள், ஊடகங்கள்லாம் இதை நீங்கள் கண்டிக்கணும்.
பீகார்ல 10,000 கொடுத்ததால் வெற்றி அப்படிங்கிறது இங்கே நிறைய திமுக உள்ளிட்ட கட்சிகள் அதை விமர்சனம் பண்ணாங்க. இப்போ வந்து நம்ம 5000 கொடுக்குறோம் அப்படிங்கிறது வந்து நம்மளும் அதை ஃபாலோ பண்ணி தான் கொடுக்குறோம் அப்படிங்கிற ஒரு நிலையை ஏற்படுதா?
இதை 2023 செப்டம்பர்லேருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் தேர்தல் அறிவித்த பிறகு அந்த பணம் கொடுக்கக்கூடாதுன்னு நிறுத்துவீங்கிறதுனால கோர்ட்டுக்கு போய் பண்ணுவீங்க. அதுக்குள்ள மூவ்மெண்ட் நீங்கள் பண்ணிட்டீங்க, எங்களுக்கு தெரியும். அதனால மாண்புமிகு பாரத பிரதமர் முன் பணமாட்டு அந்த ஏழைக்குள்ளதை கொடுத்துருக்காங்க. ஏழை முன்
முதலமைச்சர்.
நம்ம முதலமைச்சர்
முதலமைச்சர்
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் கொடுத்துருக்காங்க. இதுல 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 என்ன தவறு இருக்கு சொல்லுங்க?
வருங்கால
மாண்புமிகு முதல்வர் நீ தானே சொன்னேன்னா,
இல்ல, பிரதமர்
பரவாயில்ல.
பிரதமர் பிரதமர்
வருங்கால.
பிரதமர் என்ன அறிவித்தாரு ஐயா?
பிரதமர் என்ன பண்ணிடக்கூடாது, அந்த பணத்தை நிறுத்திடக்கூடாதுக்காக நம்ம முதல்வர் அதை முன்பணமா கொடுத்துருக்காங்க. இதுல ஒன்றும் தவறு இல்லையே, எந்த தவறும் பண்ணல. அதே போல ஓட்டுக்காகவும் அதை கொடுக்கல. 100 நாள் வேலையை சிதைச்சிட்டாங்க ஒட்டு மொத்தமா.
ஆமா.
சரியா அவங்களுக்கு வேலையும் இல்லை, கஷ்டப்படுத்தாங்க. அதனால இந்த ஒரு கோடை கால நிவாரணம் மட்டும் அதுக்கு ஒரு 2000 ரூபா கொடுத்துருக்கு. இது ஓட்டுக்காக கொடுக்குறேன்னு நீங்க சொன்னா அதுக்கு பற்றி நாங்கள் என்ன செய்ய முடியாது. உங்களுக்கு பயம் வந்துட்டு ஏற்கனவே 1 கோடியே 31 இல்லைங்க, நாங்கள் 23ல இருந்து கொடுக்கோம்.
நீங்க தான் பயந்து கொடுக்கேன்னு சொல்லி எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு.
1,31,00,000 பேருக்கு மாதம் 1000 ரூபா கொடுக்கோம். 12 லட்சம் பெண்களுக்கு மாதம் 1000, மாணவ மாணவிகளுக்கு மாதம் 1000 ரூபா கொடுக்கும். உயர்கல்விக்கு 10 லட்சம் பேருக்கு மடிக்கணினி கொடுத்துருக்கோம். அடுத்த 10 லட்சம் கொடுக்க போறோம். தினம் 57 லட்சம் பேர் விடியல் பயணத்துல கட்டணம் இல்லாம பேருக்கிட்டு இருக்கிறாங்க. மக்களை தேடி மருத்துவம் 2,58,00,000 பேருக்கு கொடுத்துருக்கோம். நான் சொன்ன பயனாளிகள் எல்லாம் நீங்க கிராமத்துல வாங்க, நான் கூட்டி கொண்டு காட்டுறேன். தேர்தல் வந்தா மகராச மாண்புமிகு முதல்வருக்கு நாங்கள் அவர் சொல்ற ஆளுக்கு வாக்களிப்போம் அப்படின்னு சொல்லி உறுதியா இருக்கிறாங்க. முதல்வருக்கு வாக்கு கேட்க நான் சொன்ன இந்த பயனாளிகள் வீடு வீடா போறதுக்கு ரெடியா இருக்காங்க. எல்லா வீட்லயும் இந்த பயனாளிகளும் போய் பயனடைஞ்சிட்டு இருக்காங்க. நன்றி, வணக்கம்.
இந்த திட்டத்தை போல மாணவ மாணவிகள் கொடுக்கக்கூடிய 1000
அது மாணவர்களுக்கு கொடுக்கக்கூடியதை தடை பண்ண முடியாது. இதுதான் ஓட்டுக்குன்னு சொல்லுவாங்க. அதனால்தான் அதுக்கு முன்கூட்டியே வர வைக்க வேண்டிய அவசியம் எழலை. நன்றி.
அதிமுகவுடைய எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு, எங்களுடைய தேர்தல் அறிக்கையை பார்த்து தான் வந்து திமுக பயந்து இந்த உரிமை தொகையை உடனே வழங்கியிருக்காங்க அப்படின்னு ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காரு. நீங்க இதை எப்படி?
உங்க டிவியில் மெட்ராஸில் கேட்க சொல்லுங்க, அது எதுக்காக சொன்னாரு? ஏற்கனவே 1000 ரூபா நம்ம முதல்வர் கொடுக்குறாங்க. அந்த கொடுத்ததை திரும்ப எழுதி வச்சுக்கிட்டு வாசித்தாக்கி நம்முடைய முதல்வர் சொன்ன மாதிரி காப்பி அடிச்சிட்டீங்க. காப்பி அடிக்க கூடாது, அது தவறுல. பார்த்து எழுதுனா ரைட்டா தப்பா அப்படி சொல்லுங்க.